கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் காயல் அகமது சாஹிப் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
தற்போது தமிழ்நாடு தேர்தல் களம் வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. பாஜக ஒரு புறம் வந்து அவங்களுடைய கட்சியை கூட்டணி வந்து வலுப்படுத்திக் கொண்டிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் அவர் கூட admk அந்த கூட்டணி வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அது தேசிய அளவில் வந்து என்டிஏ கூட்டணியா இருக்கிறது. மறுபுறம் பார்த்தோம்னா திமுக கூட்டணி மிகப்பெரிய வலுவா இருக்காங்க. 2026 தேர்தலில் கூட அவங்களுக்கு வெற்றி சாத்தியம் என்ற மாதிரியான கருத்து வைக்கிறாங்க. இதற்கு மத்தியில விஜய், சீமான் உள்ளிட்ட கட்சிகள் இருக்காங்க. தற்போதைய கலவரம் நிலவரம் எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலா தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி தான் இருக்குது. சூடுலாம் ஒன்றும் பிடிக்கல. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்த இந்தியா பிளாக் தான் ஒரு கூட்டணியாக இருக்குது. எதிரில் இருக்கக்கூடிய அதிமுக இன்னும் கூட்டணியே அமையவில்லையே. இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் போறாங்க. போய் 17 சீட்டோ 18 சீட்டோ கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அடுத்த 5 நிமிடங்கள்லயே ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்கிறார். பாத்தீங்களா இல்லையா? என்னுடைய கட்சி, நான் உருவாக்கிய கட்சி, நான் உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியை எவையா சொந்தம் கொண்டாடுறது? அன்புமணியை வந்து என்ன செய்து விட்டேன், கட்சியை விட்டு நான் நீக்கிட்டேன் என்று அவன் இவன் என்று ஒருமையில் பேசியதை பார்த்தீர்கள். இந்த லட்சணத்தில் தான் அதிமுக கூட்டணி இருக்கிறது. ஒன்று. சரி, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி எங்க இருந்தது? என்டிஏ குள்ளதான் இருந்துச்சு. அப்ப என்டிஏ கூட்டணியில் இருந்தால் ஏன் திரும்பவும் அந்த கூட்டணிக்குள்ளேயே போக வேண்டும்? என்டிஏ கூட்டணியில் தான் வந்து தலைமை வகிக்கிறது அதிமுக என்று எடப்பாடியார் சொல்கிறார். அந்த எடப்பாடியார்கிட்ட போய் ஏன் திரும்ப போய் சேரணும்? இது ரெண்டாவது கேள்வி. சரி, சேர்ந்ததாக வந்து ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா இப்ப ராமதாஸ் ஐயாவும் பேச வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறது என்று வேற மாதிரி செய்திகள்லாம் வெளியே வருகிறது. ஆக கூட்டணியாக இல்லை. இது அதிமுக பிரதான எதிர்கட்சி நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க கேட்ட பாஜக, அவங்க எந்த பக்கம் போறாங்கன்னே தெரிய மாட்டிருக்குது. எடப்பாடியாரை கூப்பிட்டு அழைத்து வைத்துக் கொண்டு 56 சீட்டு வேணும், 3 அமைச்சர் வேணும் என்று சொல்கிறார்கள். என்ன அர்த்தம் அதுக்கு? ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு அர்த்தம். அப்ப இதை எடப்பாடியார் அங்க போய் நின்று கொண்டு edappadi palaniswami அவர்கள் வெளியில வந்து என்ன செய்தாரு? வீராசம் பேட்டி கொடுக்கிறார். ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ள மாட்டோம், சசிகலாவை கட்சியில சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்று பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுக்கிறார். தினகரனை சேர்ப்பீங்களா? பதில் வரமாட்டிருக்கு. டிடிவி தினகரனை சேர்ப்பீங்களா கேட்டதுக்கு பதில் வரவில்லை. சரியான பதில், மலுப்பலான பதில். ஆக இந்த அளவுக்கு ஒரு கொள்கை குழப்பம் உள்ள கூட்டணியாக இருக்கிறது அதிமுக கூட்டணி. அதனால தான் சொன்னேன், ஒரு கூட்டணி தான் இருக்கு. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி திமுக தலைமையில மிகச் சிறப்பாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது. எங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதுக்கு நாங்கள் வந்து அச்சாணியாக இருக்கிறோம், கேடயமாக இருக்கிறோம். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக்கு, மதிமுக எல்லாம் ஒரு பெல்ட்ல ஒரு அணியில நாங்க இருக்கிறோம்.
இல்ல, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஆட்சி அதிகார பங்குன்னு சொல்லி திரும்பி இந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டிருக்குல்ல.
என்ன சலசலப்பு வந்திருக்கிறது? சலசலப்பை வந்து விரும்புகிறார்கள். நீங்க சொல்ல சலசலப்பு வந்து காங்கிரஸ் சொல்றீங்க. அதுக்கு இன்றைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவா பதில் சொன்னாரா இல்லையா? இதே கேள்வியை இன்றைக்கு காலையில பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க எங்க தலைவர் திருமாவளவன். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில இந்தியாவை 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, 50 அரை நூற்றாண்டை தாண்டி ஆண்ட கட்சி. எனவே அந்த கட்சியில அபரிமிதமான ஜனநாயகம் இருக்கிறது, அபரிமிதமான சுதந்திரம் உள்ள கட்சி காங்கிரஸ் கட்சி. இங்குள்ள தலைவர்கள்லாம் ஒண்ணு அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார்கள், முரண்பாடுகள்லாம் வெளியே தெரியும். இறுதியில டெல்லியிலிருந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் வந்து இங்க பேசும்போது, குறிப்பா ராகுல் காந்தி மாதிரி மூத்த தலைவர் வந்து பேசும்போது அவர்கள் ஒரு முடிவை எடுக்கும்போது எல்லாம் அமைதியாயிடுவாங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சி நடைமுறையா இருக்குது. அதனால இங்க காங்கிரஸ் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கூட்டணியில எந்த சலசலப்பும் ஏற்படுத்தவில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக இந்த ரெண்டு கூட்டணியில பாத்தீங்கன்னா அங்க எதிர்கட்சி இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியே முடிவாகவில்லை, இங்க கூட்டணி வந்து சிறப்பா இருக்கு, அதான் சலசலப்பு என்றெல்லாம் சொல்கிறார்கள். சீமான் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ விஜய் கட்சியோ அதுக்கு என்ன செய்ய முடியல, ஒரு எதிர் திமுக கூட்டணிக்கு எதிர் கூட்டணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து என்ன செய்யல, அவங்க இல்லை. அவங்க வந்து ஆட்சியில பங்கு தர்றோம், அதிகாரத்துல பங்கு தர்றோம்னா விஜய் போய் பார்த்தாரு, யாருமே அங்க வந்து போற மாதிரி தெரியல. இங்க பொங்கல் ஆஃபர் மாதிரி வாங்க நாங்க வந்து உங்களுக்கு துணை முதலமைச்சர் தந்துடுறோம் சொல்லி எல்லாம் கேட்டாங்க. முதல்ல உங்க பங்கு என்ன சொல்லுங்க, நீங்க ஆஃபர்லாம் இங்க போடாதீங்கன்னு சொல்லி எல்லா ஆஃபரையும் வந்து இழுத்து மூடி விட்டார்கள். செங்கோட்டையன் தான் கிடைச்ச ஒரே ஆஃபரு அவங்களுக்கு. செங்கோட்டையனை தவிர யாரும் என்ன செய்யல.
இல்ல, இப்ப Vck வந்து தங்களுடைய ஆட்சி அதிகார பங்கு அதுல இருந்து நழுவுகிறதா திமுக வலுவா இருக்கனால?
இல்ல, நடுவே இல்லை. இப்பவும் சொல்றோமே, கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். தெளிவா சொல்லியிருக்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கருத்தில் பரப்பூர் மாநில செயலராக சொல்கிறேன். இந்த கொள்கை முழக்கம் என் கட்சியில இருக்கு. 2026 ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும் என்ற கோரிக்கை நாங்க இப்ப எழுப்பல. அந்த கோரிக்கையை நாங்க விட்டுட்டோமா? விடல. அந்த முழக்கத்தை நாங்க கைவிட்டோமா? கைவிடல. நிச்சயமாக வந்து எங்கள் தலைமையில ஆட்சி அமையும் என்றுதான் நாங்கள் சொல்லி வருகிறோம். இதுல எந்த முரண்பாடும் இல்லை. இதுக்கு தலைவரை விளக்கம் கொடுத்து விட்டார்.
ஓகே, இப்ப இது ஒரு புறம் இருந்தாலும் பாஜக தமிழ்நாட்டுல எப்படிங்க சார் இருக்கு? அது இப்ப அசுர பலத்துல வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் கூட இருக்கிறது. annamalai அவர்கள் கூட சமீபத்துல அமித்ஷா வந்து எல்லா கிராமங்களுக்கும் சென்று விட்டார்ன்ற மாதிரி ஒரு கருத்தை கூட வைக்கிறாரு.
இப்படிதான் வந்து annamalai சொன்னார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நாங்கள் ஜெயிப்போம், 40 தொகுதிகளிலும் திமுக வந்து என்ன செய்யும், தோல்வி அடையும் சொன்னாரு. அதற்கு ஒருபடி மேலே போய் அங்க கோயம்புத்தூருக்கும் திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் வந்த முக்கியமான பாஜக தலைவர்கள், குறிப்பா பிரதமர் மோடி கோவைக்கு வந்து என்ன சொன்னாரு? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சியில் இருக்காது, திமுகங்கிற கட்சியே இருக்காது என்று சொன்னார். பயங்கரமா பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் ரிசல்ட் என்னாச்சு? 40க்கு 40 வந்து annamalai சொன்ன மாதிரி ஜெயிச்சாங்க. ஆனா annamalai கட்சி ஜெயிக்கல, திமுக கூட்டணி ஜெயிச்சிச்சு. இந்தியா கூட்டணி தான் 39க்கு 39 சீட்டுங்க எடுத்தது. பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 எடுத்தார்கள். அவங்க ஏதாவது சும்மா பில்டப் கொண்டு என்ன செய்வாங்க சொல்லி கொண்டிருப்பார்கள். இந்த அமித்ஷா நேற்று வந்தார பாத்தீங்களா இல்லையா? மாநில தலைவராக இருக்கக்கூடிய எங்க மாமா நயினார் நாகேந்திரன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே, ஏ சோட நிப்பாட்டுப்பா, டிரான்ஸ்லேட்டர் கூப்பிடு, நான் பேச போறேங்கிறாரு. உள்துறை அமைச்சர், மூத்த தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் வந்து மைக்கில் பேசிட்டு இருக்கும் போது, நயினார் நாகேந்திரன் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரை இன்சல்ட் பண்றாரு, அவர் நோஸ்கட் பண்றாரு. இத்தனாயிரம் பேரை கூட்டி வைத்துக் கொண்டு டெலிவிஷன்ல வந்து பல லட்சம் ரூபாய் கொடுத்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லா தொலைக்காட்சியும் லைவ் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கும் போதே அமித்ஷா சொல்கிறார், நயினார் நாகேந்திரன் நீ ஒதுக்குப்பா, தூரப்பா, டிரான்ஸ்லேட்டர் கூடுப்பா, நான் பேசுறேன்ப்பா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க பாத்தீங்களா இல்லையா? இந்த அடிப்படையில் போயிருக்காரு annamalai. கரெக்டா சொல்லியிருக்காரு. இந்த காட்சி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக என்ன செஞ்சு தமிழ்நாட்டில் போயிருக்கிறது. பாஜக வந்து தன்னுடைய தலைவர்களையே என்ன செய்யும், மதிப்பு அளிக்காது என்பதை தெளிவா சொல்லியிருக்காரு. அதுல ஒருபடி மேல போய் மோடியுடைய ஆட்சி நாங்க என்ன செய்வோம், கொண்டு வருவோங்கிறாரு.
இல்ல இதுல
அதுக்கு கரெக்டா எதிர்வினையாற்றிருக்கிறார். யாரு? எடப்பாடியார். அமித்ஷா அவர்கள் நேற்று தமிழ்நாட்டிற்கு வந்து 2026 மோடி சர்க்கார், மோடியுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் வந்து என்ன செய்வோம், நாங்கள் வந்து நிலைநாட்டுவோம் என்று சொல்லி அடுத்த 10வது நிமிடத்தில் edappadi palaniswami அவர்கள் தமிழ்நாட்டில் எங்க கூட்டணிக்கு தலைமை நாங்க தான், அதிமுக தான் வந்து என்ன செய்யும், ஆட்சி அமைக்கிறார். ரெண்டு பேரும் ஆட்சி அமைக்க போறது இல்லை, அது வேற விஷயம். மீண்டும் திராவிட மாடல் 2.0 நடக்கும். திராவிட மாடல் 2.0 மீண்டும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர், இதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இந்த காட்சிகள் எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி, annamalai சொன்ன மாதிரி எல்லா கிராமங்களுக்கும் சென்றிருக்கிறது. மக்கள் பார்த்து கைகூட்டி சிரித்தார்கள்.
இதுல முக்கியமா பார்த்தோம்னா 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து தனித்து போட்டியிருந்தாங்க. இந்த முறை சேர்ந்திருப்பது வந்து பாஜகவுக்கு கூடுதல் பலம் கிடைக்கும்.
எதுல சேர்ந்திருக்கிறது?
இந்த கூட்டணி வச்சிருக்காங்கல்ல.
நான் கேட்கிறேன், பாஜக பாசிச சித்தாந்தம் உடையது. இதுவரை bjp கூட்டணி அமைத்துள்ள பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள்லாம் சும்மா விட்டுச்சா? விட்டது கிடையாது. நான் ஒரு லிஸ்டே சொல்ல முடியும். சிபு சோரன் கட்சி என்னாச்சு? ஆன்டியா போயிட்டாங்க. அதாவது சிவசேனா கட்சி ரெண்டு துண்டா பிரிச்சாங்க. ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் கட்சி என்ன செஞ்சாங்க? பலவீனப்படுத்தினாங்க. ஒரிசால நவீன் பட்நாயக் முன்னாள் கூட்டாளி தான் எதிர்கட்சியா மாறிட்டாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறேன், எதிர்கட்சியா மாறிட்டாங்க பல விதத்தாங்க. இதுல வந்து பல அரசியலை செய்து அந்த கட்சியினுடைய முதுகிலே ஏறி சவாரி பண்ணி இன்றைக்கு அந்தந்த மாநிலத்துல வந்து ஆட்சியில் இருக்கிறது எது? பாஜக. இன்றைக்கு சிவசேனாவை ரெண்டா உடைத்து உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே அப்படின்னு ஆக்குனாங்க. அதுல ஏக்நாத் சிண்டையை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்றினாங்க. பார்த்தோமா இல்லையா? சரத்பவாருடைய கட்சி மகனை கையில் எடுத்து, அஜித் பவாரை கையில் எடுத்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நெருக்கடி கொடுத்து அவரை கையில் எடுத்து அவங்க மேல சவாரி செய்கிறார்கள். அதுபோல பீகார்ல எடுத்துக்கிட்டா நிதிஷ்குமார் பீகாரை எடுத்துக்கொண்டால் நிதிஷ்குமார் தோளில் கையை போட்டு அவங்களுடைய கட்சியில முதுகுல சவாரி செய்து இன்னைக்கு நிதிஷ்குமாரை டம்மி பண்ணிட்டாங்க. அங்க bjp நிதிஷ்குமாரை விட அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற்ற சமாச்சாரம் வேற, அது உள்ள போனா ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அது நவீன் பட்நாயக் ஒரிசால வந்து என்ன பண்ணாங்க, முன்னாள் கூட்டாளியாக இருந்தால் நவீன் பட்நாயக் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. ஒரு தமிழ்நாட்டுக்காரர் வந்து ஐஏஎஸ் வைத்திருக்கிறார். பூரி ஜெகநாதனுடைய கோயிலுடைய சாவி தமிழ்நாடு கொள்ளடிக்கப்பட்டிருக்கு, இப்படிலாம் பேசினாங்களா இல்லையா, கேவலப்படுத்தாங்களா இல்லையா? அதனால பாஜகவுடைய இந்த ட்ராக் ரெக்கார்டு சரியில்லை. இதை சொல்லிக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்ட? edappadi palanisamy கிட்ட, அதிமுக விட்டு எச்சரித்து கொண்டே இருக்கும். இப்ப நீங்க சொல்றீங்க அதிமுகவோடு இந்த பாஜக கூட்டணியில் இருந்தால் அரசியல் ரீதியாக அவருக்கு சர்க்கிள் ஒண்ணு, கட்சி ரீதியாக சர்க்கிள், அரசியல் ரீதியாக சர்க்கிள். எப்படி? இங்க சிறுபான்மை மக்கள் நிச்சயம் ஓட்டு போட மாட்டாங்க சார். இங்க பாத்தீங்கன்னா அரௌண்ட் 15 to 20% இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருடைய ஓட்டு வாக்கு இருக்கு. நீங்க ஒவ்வொரு தொகுதியிலும் 20,000 பேர் சராசரி வச்சுக்கிட்டா 20,000 வாக்குகளுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ஒண்ணுன்னு என்ன பண்ணிருக்கும் யாருக்கு? edappadi palaniswami க்கு, அதிமுக கூட்டணிக்கு. அப்ப மெஜாரிட்டியான தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 160 தொகுதியை தாண்டி ஈஸியா வெற்றி பெறுமே திமுக கூட்டணி. அப்ப எப்படி வந்து அவங்க அதாவது பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்குமே ஆனால் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு வந்து நெகட்டிவா சர்க்கிளா அமையும், அவருடைய கட்சியுடைய ஸ்திரத்தன்மையும் குலையும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, முக்கியமா இன்றைய தினம் எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami வந்து டெல்லியில வந்து அமித்ஷா அவர் வந்து சந்திச்சிருக்காங்க. கடந்த ஒரு 2 நாட்களாகவும் வந்து தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க. அப்போது இந்த சந்திப்பு நிகழ்வுல டெல்லியில சந்திச்சதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்? அரசியல் களம் சூடு பிடிக்குதா?
என்னன்னு தெரியலையே. அரசியல் களம் சூடு பிடிக்கிறதா, edappadi பழனிசாமியுடைய வழக்குகள் சூடு பிடிக்கிறதா, அது வந்து அவர் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கடைசி டைம்ல வந்து நெருக்கடி கொடுப்பார்கள். ஏன்னா edappadi palanisamy யார் என்பதை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்ன காட்டினார். கடைசி கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கும்போது டக்குன்னு கட் பண்ணி வெளியே விட்டார், பாத்தீங்களா இல்லையா? அது போல 2026லயும் edappadi palaniswami வந்து ஒரு கணக்கை வைத்திருப்பாரோ என்று நான் கருதுகிறேன். என் யூகம்தான். அப்படி அவர் வைத்திருந்தால் அது ஒரு சரியான ஒரு யூகம் தான், சரியான ஒரு நிலைப்பாடு தான். என்ன, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையம் வந்து என்ன செய்யும், தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும். அப்போ வந்து கோர்ட்ல கேஸ் போட்டாலோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ பவர் இல்லை. தேர்தல் ஆணையம் தான் வந்து முழுமையாக வந்து பவர்ல இருப்பாங்க, அந்த சக்தியில இருப்பாங்க, அதாவது அவங்களுடைய ஆளுமையில இருப்பார்கள். அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு இப்ப 56 சீட்டு கேட்கிறாங்களே அமித்ஷா, 3 அமைச்சர்களை கேட்கிறார்கள் இல்லையா, துணை முதல்வர் இவருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று டிமாண்ட் வைக்கிறார் இல்லையா, இந்த டிமாண்டை சொல்லி கூட்டணியை விட்டு பாஜகவை கலட்டி விடக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வருது. ஏன்னா பிஜேபியோடு சேர்ந்து நின்றா இங்க அவுட் ஆயிடுவோம். இதை யூகித்து என்ன செய்யறாங்க, பத்திரிகையாளர்கள் கேள்வியாக கேட்கிறார்கள். கேள்வியாக வந்து edappadi palaniswami இந்த கேள்வியை கேட்கும் போது அண்ணன் இபிஎஸ் என்ன சொல்கிறார், திமுக வந்து 1997 98 எல்லாம் இல்லையா, 99 இல்லையா கேட்கிறாரு. வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணல, கவிழ்ந்த பிறகு ஜெயலலிதா அம்மா 1999 1999 கவிழ்த்தாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து கலைஞர் பேரில் ஆதரவு கொடுத்தார்கள் இல்லையா, அதை சுட்டி காட்டுகிறார். மதவாத கட்சி அழிச்சிடும்னு சொன்னா நீங்க தான் வந்து கூட்டணியில் இருந்தீங்க. கேள்வி அதல்ல, கேள்வி என்னன்னா திமுக பாஜகவோடு கூட்டணி வைத்தது உண்மை, காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைத்து என்ன செஞ்சாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்லி கலைஞர் வந்து ஒரு பேரிகார்டு போட்டார். அப்படி கூட்டணி வைத்ததில் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லைதான். இருந்தாலும் கலைஞர் வந்து அன்னைக்கு என்ன பண்ணார், ராமர் கோயிலை பத்தி பேசக்கூடாது, பாபர் மசூதி மேட்டர் பேசக்கூடாது, civil code, common civil code அனைவருக்குமான வந்து பொது சிவில் சட்டத்தை பேசக்கூடாது, காஷ்மீருடைய 370 ஆர்டிகல் 370 நீக்குவதை, சிறப்பு அந்தஸ்தை நீக்குவதை பற்றி பேசக்கூடாது என்று கடிவாளம் போட்டு என்ன செஞ்சார், நிறுத்தினார். நீங்க அப்படியா நிறுத்திருக்கீங்க? நீங்க போய் அங்க போய் பேசுவாத நடந்து உங்க காலில் விழாத கொலையா அங்க விழுந்து விட்டு இங்க வெளியே வந்து ஆஹா ஓஹோ என்று பேசி என்ன ஆயிட்டது? இப்ப நீங்க கேட்கிற மாதிரி தான் சூடு பிடித்து விட்டது. எது சூடு பிடித்திருக்குது? சூடு பிடித்து நின்று வந்து ஏன் தரமாட்டப்பா, 20 சீட்டு தான் தருவேன் அப்படின்னு edappadi palaniswami அங்க வந்து கெத்தா பேசினா அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. அமித்ஷா வரும்போது அதிமுக ஆபீஸுக்கு வந்து உட்கார்ந்து நின்று பேசினா அதுல அர்த்தம் இருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இப்படியா போனாங்க? ஜெயலலிதா அம்மையாரை பார்க்கத்தான் ஓடி ஓடி வந்தாங்க அத்தனை பேரும். வந்தாங்களா இல்லையா? என் அன்பு சகோதரி ஜெயலலிதா அம்மான்னு சொல்லிட்டு போறவங்க யாரு? மோடி வந்து பேசிட்டு போவாரு, இருந்துச்சா இல்லையா? அப்படிப்பட்ட ஜெயலலிதா அம்மையாருடைய சீட்ல அமர்ந்து கொண்டு அதிமுக பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் சரண்டர் ஆயிருக்காரு அப்படின்னு நான் சொல்லலை, அவங்களுடைய முன்னாள் கூட்டாளி சொல்றாங்களா இல்லையா? இன்றைக்கு செங்கோட்டையன் அண்ணன் பேச ஆரம்பிச்சாரா இல்லையா?
பேசுறாரா இல்லையா?
ஆமா ஆமா.
ஓபிஎஸ்ஐ வந்து சேர்க்க மாட்டோம், ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன், சசிகலா அம்மையை சேர்க்க, கேள்விக்கே பதில் இல்லை, கேள்வி இந்த பேச்சுக்கே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் பேசக்கூடிய edappadi அவர்கள் டிடிவி குறித்து கேள்வி கேட்கும் போது ஏன் மனுப்பா பதில் சொன்னாரு? டிடிவி நாங்க சேர்க்க மாட்டோம்யா அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டும். நாங்கள் சில கட்சிகளில் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் எல்லாம் வருவார்கள் என்று அப்படியே கடந்து போகிறார். edappadi palaniswami அவர்களுக்கு ஒரு பேர் உண்டு. 8 தோல்வி edappadi இருந்தது, அப்புறம் 10 தோல்வி பழனிசாமி இருந்தது, 11 தோல்வி பழனிசாமி இருந்தது, 12வது தோல்வி பழனிசாமி என்கிற பேரை 2026 எடுக்க போகிறார். அதுக்குத்தான் நீங்க டெல்லிக்கு போய் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை.
இல்ல, இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் வந்து தவெக போவாங்களா, மீண்டும் அந்த என்டிஏ கூட்டணியில் இணைவாங்களான்னு ஒரு கருத்து கூட தற்போது வருகிறது. அமித்ஷா அவர்கள் கூட டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. உண்மைதானா?
அது தெரியவில்லை. டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தவரையில அவருடைய நிலைப்பாட்டை தெளிவாக இன்னும் அறிவிக்கவில்லை. அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறான், பேச்சுவார்த்தை சொல்லிட்டே இருக்காரு. அவர் பேச்சுவார்த்தை நடத்தி யாரோடு கூட்டணி செல்ல போகிறார் என்பது நமக்கு வந்து இப்போதைக்கு சொல்ல முடியவில்லை. அவர் தான் அறிவிக்க வேண்டும். நாம் எங்கே இருந்து கொண்டு யூகித்து சொல்ல முடியாது. பார்க்கலாம் யாரோடு கூட்டணி வைக்கிறார் என்று.
நன்றி சார்.
நன்றி.